வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுவதால் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட இருபது மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அடுத்த பனிரண்டு மணி நேரத்தில் இது வலுவிழக்க வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. வடக்கு இலங்கையில் புத்தளத்தில் இருந்து மன்னார் காங்கேசன் துறை வழியாக முல்லைத்தீவு பகுதியை நெருங்கி வருவதால் மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசி வருகிறது. அதே நேரம் அடுத்த பனிரண்டு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட இருபது மாவட்டங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட பதினாறு மாவட்டங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் விடிய விடிய கனமழை பெய்தது. இது தவிர புறநகர் பகுதிகளான ஆலந்தூர், மடிப்பாக்கம், ஆதம்பாக்கம், வேளச்சேரி, தரமணி, நீலாங்கரை, பாலவாக்கம், துரைப்பாக்கம், செம்மஞ்சேரி, சோழிங்கநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்தது. குரோம்பேட்டை பல்லாவரம் ஜிஎஸ்டி சாலையில் மழைநீர் தேங்கியிருப்பதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் பெரிதும் சிரமப்பட்டு வருகின்றனர். சென்னையில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக விமான நிலையத்தில் விமான சேவைகளில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. சென்னையில் இருந்து புறப்படும் சுமார் பதினைந்து விமானங்கள் சிறிது நேர தாமதத்திற்கு பின் புறப்பட்டு சென்றதாக கூறியுள்ள விமான நிலைய அதிகாரிகள், ஓடுபாதையில் தரை இறங்குவதற்கு முன்பாக ஓடுபாதையை சரியாக கவனித்து தரையிறங்க அனுமதிக்கப்படுவதாக தெரிவித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் நள்ளிரவு முதல் கனமழை பெய்து வருகிறது. பரவலாக பெய்து வரும் மழை காரணமாக வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. திருத்தணியில் நாற்பத்தைந்து மில்லிமீட்டர் மழையும், பள்ளிப்பட்டு பத்து மில்லிமீட்டர் மழையும், ஆர்கேபேட்டையில் ஆறு மில்லிமீட்டர் மழையும், திருவாலங்காடு பகுதியில் பதினைந்து மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியிருந்தது. திருச்சி மாநகரில் இரவில் இருந்து விட்டுவிட்டு பெய்த மழை காரணமாக ஸ்ரீரங்கம் ரங்கா ரங்கா கோபுரத்திற்கு முன்பாக மழைநீர் சூழ்ந்துள்ளது. மாநகராட்சி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காததால் சிறிய மழைக்கே தண்ணீர் தேங்குவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம், மத்திய பேருந்து நிலையம், மண்ணச்சநல்லூர், துறையூர் பகுதிகளிலும் காலை முதல் மழை பெய்து வருகிறது.
தஞ்சை மாவட்டத்தில் இன்று அதிகாலை முதல் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. தஞ்சை, திருவையாறு, திருக்காட்டுப்பள்ளி, ஒரத்தநாடு, பாபநாசம், கும்பகோணம், பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம் ஆகிய பகுதிகளில் மழை நீடித்து வருவதால் பொதுமக்கள் வீடுகளுக்குள் முடங்கியிருக்கிறார்கள். சேலம் மாவட்டம் முழுவதும் இன்று அதிகாலை முதல் மழை பெய்து வருகிறது. சேலம் மாநகரம், ஓமலூர், காடையாம்பட்டி, தாரமங்கலம், கருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக பலமாகவும் சில இடங்களில் சாரல் மழையும் பெய்தது. மழையில் நனைந்தபடி பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகள் விடுமுறை அறிவிப்பு வெளியானதும் மீண்டும் மழையில் நனைந்தபடி வீடு திரும்பினர். திருவாரூர் மாவட்டத்தில் நேற்று காலை துவங்கிய மழை இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்ந்து பெய்து வருகிறது. கடந்த பத்து நாட்களாக நீடித்து வரும் கனமழை காரணமாக இம்மாவட்டத்தில் உள்ள பெரும்பாலான ஏரிகள், குளங்கள் நிரம்பி காட்சியளிக்கின்றன. தருமபுரி மாவட்டத்தில் அதிகாலை முதல் இடைவிடாது சாரல் மழை பெய்து வருகிறது. சிட்லிங், சித்தேரி உள்ளிட்ட மலைப்பகுதிகளில் கனமழையும், தருமபுரி, அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, மொரப்பூர், பொம்மிடி, கடத்தூர் உள்ளிட்ட இடங்களில் இடைவிடாது சாரல் மழையும் பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் விடியற்காலை முதல் காற்றுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. குறிப்பாக உளுந்தூர்பேட்டை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளான எலவனாசூர் கோட்டை, கெடிலம், மடப்பட்டு, சேந்தநாடு, வடகுறும்பூர், பிள்ளையார்குப்பம் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் பெய்த கனமழையால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. காற்றுடன் கூடிய மழை பெய்து வருவதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கடும் சிரமம் அடைந்தனர்.